கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கும்? அம்மா, கும்ப ராசிக்கு ஜென்ம சனி, ரெண்டில் ராகு, நமக்கு எட்டில் கேது, நம்மளுக்கு குருவும் வந்து மூணு நாலுன்னு பயணிக்க போறார். ஜென்மசனி வந்தாலே எங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு சொல்றாங்களேம்மா, நாங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் கும்பராசி லக்னக்காரர்கள் தன்னம்பிக்கை தைரியத்தை வளர்த்து கொள்ளணும். ஏன்னா ஜென்மசனியாக இருந்தால் என்ன, மகர ராசிக்கு தான் ஜென்மசனி வந்து படுத்தும், கும்பராசிக்கு அந்த மாதிரி செய்யாது. ஏன்னா பலன்களை அடைவதில் கும்பத்திற்கு வந்து லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்டா கிடைச்சிது அப்படின்ற ஒரு சொல்லாடலும் இருக்கு. இந்த காலகட்டம் வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் ராகு, ஏற்கனவே வந்து நீங்க பேச்சு வந்து கட் அண்ட் ரைட்டா கராரா இருக்கும். இப்ப பத்து கேள்வி கேட்டா ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். அதே போல தொழில் செய்யற இடங்கள்ல வேலை பலு இருக்கும், தொழிலில் வந்து நல்ல கெடுபடி நெருக்கடி இதெல்லாம் இருக்கும், உடல் சோர்வு இருக்கும், மன சோர்வு இருக்கும். இதெல்லாம் கடந்து ஒவ்வொரு சவாலையும் நீங்க வெற்றிக்கான வாய்ப்பாக கருதி செயல்படணும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு யார் மூலியமாவது ஒரு உதவி கிடைக்கும். இந்த உதவியை வைத்து கொண்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு வழியை அமைத்து கொள்ளணும். ஏன்னா ஒரு தொழிலில் ஒரு சிலருக்கெல்லாம் தசாபுதி சிறப்பாக இருக்கும்பொழுது தொழிலுக்காக ஒரு அங்கீகாரம், அந்த தொழிலில் வந்து ஒரு ஒரு கூடுதல் உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதை இங்க நீங்க மறந்துடக்கூடாது. இந்த காலகட்டம் கும்பராசி வந்து உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ரொம்ப யோசனையா இருக்கும், எல்லா காரியங்கள்லையும் ஒரு தடை இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க நீக்கிக் கொள்வதற்கு விநாயகர் வழிபாடு வந்து வைத்துக் கொள்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. கடன் விஷயங்கள்ல, அதே போல பத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல, ஏதாவது ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எங்கேயுமே ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க, கருத்து சொல்லாதீங்க. கருத்து சொல்வதற்கு இது ஏற்றமான காலம் கிடையாது. அதே போல இந்த காலகட்டம் கும்பராசிக்கு வந்து தேவையில்லாத கடனை வந்து வாங்கிடக்கூடாது. தொழில், பிஸ்னஸ்ஸு, அதே போல வந்து ஒரு பத்து பேரை வச்சு வேலை செய்கிறோம், இல்லை ஒரு இடத்துல வேலை செய்கிறோன்னா சொல்ற வேலையை செஞ்சுட்டு நம்ம அமைதியாக வந்து விடுவது நல்லது. ஓரளவுக்கு வேலை வந்து திருப்தியா போகுதுன்னா அதன் வழியிலேயே விட்டுடுங்க. தேவையில்லாம நீங்களா போய் எந்த ஒரு புது முயற்சியும் அங்க செயல்படுத்தாதீங்க. ரொம்ப நாங்க கஷ்டப்படுறோம், நாங்க ரொம்ப உழைப்பை போட்டு ஒரு மாறுதல் கிடைக்காதா காத்திருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்புகளும் வரும். அதை வந்து நீங்க பிடித்து கொண்டு உங்க வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டம் நோக்கியும் நீங்க செல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நம்ம உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதே போல அக்கம் பக்கம் அண்டை அயலார் இந்த விஷயத்துல எல்லாம் வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நேரங்காலம் சரியில்லாத பொழுது நண்பனே பகைவனாமா. அதே போல எந்த உறவுகளுமே வந்து நம்மளுக்கு வந்து அவங்க என்னவோ நல்லவங்களா தான் இருப்பாங்க, நம்ம பார்வைக்கு வந்து பொல்லாதவங்களாயிடுவாங்க. எல்லா உறவுகளும் நம்ம விட்டு தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோங்க, கும்பராசி லாபராசி. நீங்க யார் கூட இருந்தாலும் அவர்களுக்கு லாபமே. இதை நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் தள்ளி போறாங்களா, அவங்களுக்கு உங்களுடைய நட்பு கிடைக்கிறதுக்கு குடுப்பனை இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், கும்பராசி வந்து லாபத்துக்கு ஆசைப்படும் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் அது வந்து அதுல நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்கு. இது மட்டும்தான் உண்மை. கும்பம் கூட இருந்தா மேன்மையே, அதனுடைய அமைப்பே வந்து கலசம்தான். அதுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்காத இடத்தில் கும்பம் இருக்காது. இந்த காலகட்டம் கும்பராசி நிறைய மன அழுத்தம் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய சதயத்துக்கு கேட்கவே வேண்டாம், அது ராகுவின் நட்சத்திரம் வேற. இதை கடக்கிறதுக்கு கால இதை கடக்கும் காலங்களில் ரொம்ப மன அழுத்தம் இருக்கும். அதை வந்து நம்ம சொல்லவே முடியாது, முடிவே எடுக்கவும் முடியாது, ஏதோ காரியங்களை நகர்த்தவும் முடியாது. நம்மளும் வந்து நேரம் இப்படிதான் இருக்குன்னு செயல்படணும்னு நினைச்சாலும் செயல்படவும் முடியாது. இதையெல்லாம் கடந்து தன்னம்பிக்கை தைரியத்துடன், நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே, ஒவ்வொரு சவாலையும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றிக்கொள்ளணும். தொழில முதலீடு போடுறதுலலாம் வந்து அவசரப்பட்டு போட்டு மாட்டிக்க கூடாது, அதுல ரொம்ப கவனம் தேவை. இந்த காலகட்டம் வந்து நீங்க திருநாகேஸ்வரம் போய் வழிபடலாம். அதே போல திருநள்ளாறு சென்று வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. அங்க போய் நம்ம வந்து நிறைய திருநள்ளாறுலாம் போயிட்டீங்கன்னா அங்க இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க. அதே போல திருவண்ணாமலையில கிரிவலமும் செய்யலாம், தீபம் ஏற்றி வழிபடலாம். தீ நீங்க பிறந்த கிழமைகள்ல தீபம் ஏற்றி ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே மௌனமாக தியானத்துல உட்காந்துருங்க. உங்களுக்கான ஒரு சிந்தனை தெளிவு, மன தெளிவு, எந்த வகையை நம்ம போனோன்றதை வந்து இந்த கிரகங்கள் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். கும்பம் ஜென்ம சனியில நாங்க வந்து எப்படி கடந்து வருவோம் அப்படின்ற ஒரு அச்சமோ பயமோ வேண்டாம். உழைக்க ரெடியா இருக்கேன், நான் வந்து செயல்பட ரெடியா இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு உடல் சோர்வையும் மன சோர்வையும் தாண்டி செயல்படக்கூடியதை வந்து இறைவன் கொடுத்துருவார். இந்த காலம் வந்து இறைவனை மட்டும்தான் துணைக்கு வச்சுக்கணும். இறைவனிடம் உரையாடு உறவாடு. நண்பர்கள் கூட நம்மளுக்கு வந்து எதிரியா கூட ஆயிடுவாங்க. ஆனா இறைவன் மட்டும் என்னைக்கும் நமக்கு வந்து நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவர். அதனால நீங்க கோளறு பதிகம் படிப்பது, சஷ்டி கவசம் படிப்பது, சுப்பிரமணிய புஜங்கம், உங்களுக்கு தான் கூடுதலா எக்ஸ்ட்ரா சொல்றேன். இதெல்லாம் வந்து இவ்வளவு கே படிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இருக்குமான்னு கேட்க வேண்டாம். ஓட விட்டுட்டு உங்களுடைய செயல்களை நீங்க ஆஹ் செய்து கொண்டே இருக்கலாம். இதெல்லாம் போடும்பொழுது உங்களுக்கு கண் திருஷ்டியில இருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு நெகட்டிவ் ஆறாவில இருந்து இதெல்லாம் விலகிறதெல்லாம் வந்து ஒரு ஆறா கிளென்சிங்காவே இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முருகருடைய வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். வள்ளி தேவயானையுடன் இருக்கக்கூடிய முருகர் உங்களுக்கு அதிகப்படியான ஆன்ம பலத்தையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தந்துருவார். ஏன்னா கலியுக கடவுளே வந்து கந்த கடவுள் தான். கும்பராசிக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வருவதற்கு இறை வழிபாடு முக்கியம். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஏழரை சனிலாம் வரும்பொழுது நம்ம கடமைகளை ப்ராப்பரா செஞ்சிடணும். நம்ம தாய் தந்தையை கவனிப்பது நம்ம மனைவிக்குரிய கடமை, மனைவியாக இருந்தால் கணவனுக்குரிய கடமை. கடமைகளை யார் ஒருவன் சிறப்பாக செய்கிறானோ, நேர் வழியில் எவன் ஒருவன் செய்கிறானோ, உழைப்பை யார் வந்து உறுதியாக போடுகிறானோ அவங்க கிட்டலாம் சனீஸ்வர பகவான் கிட்ட வர்றதுக்கே பயப்படுவார். அவங்கள பார்த்த உடனே அவங்க சிறப்பான செயல்பாடுகளை எல்லாம் அவர் உற்று நோக்கிய உடனே அவர் கஷ்டத்தை விட்ட பலன்களை தான் அதிகப்படுவாக அதிகப்படியாக தருவார்னு சொல்லலாம். நம்ம உடம்புல இருந்து வேர்வை துளி வரணும். அப்ப கும்பராசி லக்னக்காரர்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. நடைப்பயிற்சி உடம்புல இருந்து அந்த வேர்வை வெளியில வரணும். வேர்வை வெளியே வரும்பொழுது சனீஸ்வர பகவான் பிரீத்தி ஆயிடுவாரு. அப்ப வேர்வை வரணும்னா என்ன, உழைக்கணும். அதே போல இப்ப நம்ம நிறைய மூளைக்கு தான் வேலை, எல்லாம் நம்ம சிஸ்டத்துல தான் வேலை பார்க்குறோம். அதற்காக இந்த இடத்துல வந்து நடைப்பயிற்சி நம்ம செய்யும் பொழுது மூளையில் இருக்கக்கூடிய இந்த ஹார்மோன்களுடைய இயக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். அதுவும் அதற்கு ஒரு காரணம். ஆனால் இந்த காலகட்டம் உடல்நிலையில கவனம், உறவுகள் சார்ந்த விஷயத்துல கவனம், பண விஷயங்களில் கவனம், இதுவும் வந்து இங்க வலியுறுத்தப்படுகிறது. இந்த காலகட்டம் சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடும் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை தரும். கும்பம் இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக கடந்து வருவதற்கு, கும்பம் துன்பமாலாம் கேட்பாங்க, இன்பமாக இந்த காலகட்டத்தை மாற்றிக்கொள்வதற்கு இறை வழிபாடு மட்டுமே உங்களுக்கு உதவி புரியும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அது எதற்காக ஊக்கப்படுத்துது? ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த ஏழரை சனில தான் வாழ்வுல டேர்னிங் பாயிண்டே நடந்து போயிருக்கும். ஏன்னா பொங்கு சனிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதற்கெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பலன் பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவான ஒரு வழிமுறை கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நிறைய ஏழை எளியவருக்கு தானம் பண்ணிடுங்க. அந்த மாதிரி இயலாதவருக்கு நம்ம வந்து அந்த உதவியெல்லாம் பண்ணும்பொழுது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய விரயங்கள் கூட நம்மளுக்கு வந்து மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.